Bhakthi Neram. இன்றைய ஆன்மீக தகவலிலே, பக்தி நேரத்தின் ஆன்மீக தகவலிலே நாம் தினமும் எந்தெந்த கிழமையில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே வியாழக்கிழமை பிறந்தவர்களின் முக்கியமான வழிபாட்டினை இன்று நாம் காண இருக்கிறோம். நேயர்களே, வியாழன் வியாழன் என்பவர் குரு, தேவகுரு, அசுரகுரு இரண்டு பேருமே வந்து குருஸ்தானம். இதிலே அசுரகுரு என்பவர் சுக்கராச்சாரியார், தேவகுரு என்பவர் குரு பகவான். இந்த தட்சிணாமூர்த்திக்கும் குரு பகவானுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. குரு என்பவர் அதாவது மாதா பிதா குரு தெய்வம், குருவின் வடிவாக அவத அவதரித்தவர்கள். அவர்களுடைய வழிபாடுகளை நாம் செய்ய நமக்கு வியாழக்கிழமையிலே பிறந்தவர்கள் இந்தந்த வழிபாடுகளை செய்ய நமக்கு வாழ்க்கை மேன்மையாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. முதலில் வியாழக்கிழமை பிறந்தவர்களின் குணாதிசயங்களை பார்ப்போம். வியாழக்கிழமை பிறந்தவங்க எல்லாமே நல்ல ஒரு யோக நிலையில், அதாவது ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. ரொம்ப வந்து ஒரு எப்போ பார் ஒரு மெடிடேஷன் மோட்லேயே இருப்பாங்க. அதாவது அமைதியாக இருப்பாங்க. ரொம்ப அவங்களுக்கு வந்து கோவமே வராது. ரொம்ப எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு பக்குவத்தோடு அணுகுவாங்க. ஆல்மோஸ்ட் எப்படி குணாதிசயம் நம்மளுடைய காஞ்சி மகா பெரியவர் பார்த்துருப்பீங்க எல்லாரும். அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ந்தே பேச மாட்டாங்க. இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்கெல்லாம் வந்து சத்தமாகவே பேச மாட்டாங்க. ரொம்ப ஒரு படத்தில் கூட வரும், ஏன் சத்தம் போட்டு பேசுகிறீங்க, மொள்ள பேசுங்க. அவங்க சத்தம் போட்டாலும் பிடிக்காது, அவங்க சத்தமாகவும் பேச மாட்டாங்க. எப்பவும் ஒரு யோக நிலையிலேயே இருப்பாங்க. ரொம்ப தீவிரமாக ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பக்குவத்தோடு அணுகி அதுக்கப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. இந்த எடுத்தேன் கழுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணவே மாட்டாங்க. இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ந்து அந்த கிரக பலன்களுக்குண்டான பரிகாரத்தை செய்தது போக, வியாழக்கிழமை அன்று பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இன்னும் மேன்மையாக வைத்துக்கொள்ள என்னென்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்று நாம் காணப்போகிறோம். இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க வந்து வெடிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அவங்க நீராடி விட்டு அற்புதமான ஓம் வக்ரதுண்டாய ஹும் ஸ்வாஹா கணபதியுடைய பீஜாட்ச மந்திரமும் சொல்லி, தட்சிணாமூர்த்தி, நான் சொல்றது யாருன்னா தட்சிணாமூர்த்தி, சிவபெருமானின் அறுபத்தி நாலு முகூர்த்தங்களுள் ஒன்றான ஒரு முக்கியமான வடிவம் சனந்த சனக முனிவர்கள் கீழே இருக்க நமக்கெல்லாம் ஞானத்தையும் மோனத்தையும் ஒரு தீர்க்கமான ஒரு முக பொலிவையும் அருளும் தட்சிணாமூர்த்தி அவர்களை வழிபட வேண்டும். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு ஓம் தட்சிணாமூர்த்தையே ஹும் ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி அவருடைய பீஜாட்சர மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேராக பூஜை ரூமுக்கு வந்துட்டு அஞ்சு அகல் விளக்குங்க, அஞ்சு அகல் விளக்கு இல்லைன்னா அஞ்சு பஞ்சமுக விளக்கு இல்லை மூன்று முக விளக்கு, அஞ்சு விளக்கு மொத்தம் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு விளக்கை வச்சுட்டு வீட்டிலே எந்த குருவினுடைய திருப்படம், அதாவது உங்கள் வீட்டில் ராகவேந்திர சுவாமி படம் இருக்கலாம், இல்லை காஞ்சி பெரியவர் படம் இருக்கலாம், இல்லை சத்குரு சாய்பாபாவுடைய திருவுருவ படம் இருக்கலாம். இந்த மாதிரி குருமார்களுடைய ஒரு திருவுருவ படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதோட திருச்செந்தூர் முருகன், அதாவது முருகப்பெருமான்களே நிறைய ஆறுபடை வீடு வேறு வேறு திருவுருவ படங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களாக இருந்தால் முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் திருச்செந்தூர் முருகன் எல்லா இடத்துலையும் அது கிடைக்கும். திருச்செந்தூர் முருகன் திருவுருவப்படத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ராகவேந்திர சுவாமி திருவுருவப்படம் இல்லைன்னா சத்குரு சாய்பாபா திருவுருவப்படத்தை வச்சுட்டு குருக்கு ஏற்ற நைவேத்தியம் என்னென்னா கொண்டக்கடலை, கொண்டக்கடலை வந்து நல்லா நைவேத்தியமாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா புளி சாதம், புளி சாதம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம், ஏதான ஒன்று. இதில் மூணுத்துல அதே மாதிரி பழ வகைகள், கனிகள், கனிகளில் வந்து சாமந்தி, சாமந்தி பூ வந்து வாங்கிக்கோங்க. அது ரொம்ப விசேஷம், குருமார்களுக்கு பிடித்தமான புஷ்பம் அது. சாமந்தி மஞ்சள் கலரில் சாமந்தி இருக்கும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு வக்ரதுண்டாய ஹும் ஸ்வாஹா பதினோரு முறை பீஜாட்சர மந்திரத்தை முடித்துவிட்டு நீங்கள் உங்கள் குலதெய்வம் யாரோ முக்கியமாக அதை வணங்கிட்டு அந்த குலதெய்வத்துக்கு வேண்டிட்டு மஞ்சள் பட்டு துணி, என்ன பட்டு துணியோ இல்லை மஞ்சள் துணியோ, மஞ்சள் துணியில் நல்ல அஞ்சு ஒரு ரூபா வச்சுக்கோங்க. அஞ்சு ஒரு ரூபா காயின், அஞ்சு ஒரு ரூபா காயினை மஞ்சள் துணியில் கட்டி நல்லா மஞ்சள் குங்குமத்தை அதில் தடவி இந்த அஞ்சு ஒரு ரூபா காயினை அதில் வச்சு முடிச்சு போட்டுருங்க. அதாவது அஞ்சு ஒரு ரூபாவும் தனித்தனியாக நீங்கள் கட்டணும். தனித்தனியாக அஞ்சு மஞ்சள் துணியில் ஒவ்வொரு ஒரு ரூபாயாக அஞ்சு அஞ்சு ஒரு ரூபா காயினை வச்சு அழகாக நீங்கள் மடித்து ம மூணு முடிச்சு போட்டு முன்னாடி வச்சுருங்க. சாய்பாபாவின் திருவுருவப்படம் முன்னாடியும் ராகவேந்திர சுவாமி திருவுருவப்படம் முன்னாடியும் திருச்செந்தூர் முருகன், இதை மூணுத்தையும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஜெகத்குரு காஞ்சி பெரியவா, இல்லை ஆதிசங்கரர், இல்லை ராமானுஜர், தத்தாத்திரேயர், யாரா வேணால் உங்கள் குரு இருக்கலாம். அந்த குருவோட திருவுருவப்படத்தை வைத்து முக்கியமாக திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்தை பார்த்து நல்ல அருமையான ஒரு பூஜையை செய்யுங்கள். என்னென்னா நல்ல முருகனுடைய அற்புதமான காயத்ரி மந்திரம், அதே போன்று திருச்செந்தூர் முருகனை வணங்கக்கூடிய கந்தர் சஷ்டி கவசம், அதை நல்லா பாராயணம் பண்ணுங்க. முழுக்க துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம் நெஞ்சிற் பதிப்போர்க்கு நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரர் இடத்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சிதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. இப்படி சஷ்டி கவசம் தொடங்கும். பாலன் தேவராய சுவாமிகளுடைய திருச்செந்தூருக்காக இயற்றிய கந்த சஷ்டி கவசத்தை மறக்காமல் ஏழு வியாழக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷம் நேயர்களே. கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தீர்களானால் உடம்புல ஒரு வியாதியும் வராது. அத்தனை தொல்லைகள், எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள், இன்னல்கள் எல்லாமே பனி போல விலகிடும். நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா சில இடங்கள்லாம் வந்து காக்க காக்க கதிர்வேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க என் பாவம் பொடிபட. என்ன அற்புதமான ஒரு வரிகள் இதெல்லாம். ஆகவே குத்து குத்து கூர்வடிவேலால் கட்டுடனங்கம் கதறிட கட்டு, முட்டு முட்டு மொழிகள் பிதுங்க, அற்புதமான வரிகளை கொண்டவை. செககண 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 செகண மொக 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 மொகன ரர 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 ரிரி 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 ரிரி. எப்படி ஒரு வார்த்தை பாருங்க. இதெல்லாம் வந்து நாக்கு பல்லுலாம் உடையும். கந்த சஷ்டி கவசம் அப்பேற்பட்ட ஒரு சக்தியினை அருளும் மாபெரும் தமிழில் வெளிவந்த ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. முருகனுக்காக திருச்செந்தூர் திருச்சீர் அலைவாய் கடலோரம் கோவில் கொண்ட என் எம்பெருமான் முருகன் தன்னுடைய, ஏன்னா சூரபத்மன் வந்து ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். ஸோ அந்த sivan வந்து தன்னுடைய எப்பேற்பட்ட ஒரு சிவபக்தன் பாருங்க, தன் வணங்கும் கடவுள் அருளால் உருவாக்கப்பட்ட சக்தியின் மூலமாகத்தான் தனக்கு அழிவு வர வேண்டும் என்று வரம் வேண்டினான் சூரபத்மன். ஆகவே அந்த சூரபத்மனை கொன்ற பாவம் தீர்வதற்காக முருகப்பெருமானே வந்து அந்த அஞ்சு லிங்கத்துக்கும் பூஜை பண்றார். பின்னாடி இன்னும் நீங்கள் பார்க்கலாம், திருச்செந்தூர் போனீங்களானால் பின்னாடி அந்த முருகப்பெருமான் வந்து சிவலிங்கத்துக்கு தினமும் பூஜை செய்வதாக ஐதீகம். அப்பேற்பட்ட திருச்சீரலைவாயில் கோயில் கொண்ட செந்திலாண்டவன் முருகப்பெருமான், சூரனை வென்ற சுப்பிரமணிய சுவாமி, சுப்பிரமணிய சுவாமின்னே பேர் அவருக்கு. அதே போன்று ஜெயந்திநாதர் என்று உற்சவமூர்த்தி, அழைக்கப்படுகிறார். எல்லாம் அற்புதமான மாசி மக பெருவிழா, அதே போன்று ஆவணி பெருவிழா, இரண்டு பிரம்மோற்சவங்கள் திருச்செந்தூரிலே கோலாகலமாக நடக்கும். உலகமே வியக்கக்கூடிய வண்ணம் நடைபெறும் கந்த சஷ்டி பெருவிழா திருச்செந்தூரிலே மிகவும் பிரசித்தி பெற்றது. நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஆகவே அந்த குருவின் முகூர்த்தமாக விளங்கும் திருச்சிறு அலைவாயில் கோயில் கொண்ட திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியின் திருவுருவப் படத்தை வைத்து கந்தர் சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். அது முடிந்த பின்பு முடிஞ்சா திருச்செந்தில் ஆண்டவனோட திருச்செந்தூரோட திருப்புகழ் ஏதான் ஒன்று பாராயணம் பண்ணுங்க. அருணகிரிநாதர் அருளிய எத்தனையோ திருப்புகழ் திருச்சீர் அலைவாய்க்காக அவர் பாடியிருக்கிறார். அதிலே முக்கியமான ஒன்றாக திருச்செந்தூருக்காக நீங்கள் வந்து அதை பாடுங்கள், அதை சொல்லுங்கள். அத்தனை விசேஷம். அதே போன்று முருகனுடைய போற்றி வழிபாட்டு மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போன்று கார்த்திகேயாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாது என்று முருகனுடைய காயத்ரி மந்திரத்தை அழகாக உச்சாடனம் செய்யுங்கள். அதே போன்று முருகனுடைய பீஜாட்சர மந்திரம், அதே போன்று சத்குரு சாய்பாபாவினுடைய காயத்ரி மந்திரம் தத்புருஷாய வித்மஹே சாய்நாதாய தீமஹி தன்னோ ஷீரடி சாய் பிரச்சோதயாது. இந்த காயத்ரி மந்திரத்தை அதே போன்று பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனவே. இந்த காய ராகவேந்திர சுவாமியுடைய அற்புதமான ஸ்லோகத்தை சொல்லுங்கள். பதினோரு முறை உச்சாடனம் செய்யுங்கள். அதே போன்று Maha Periyava ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சந்திரசேகராய தீமஹி தன்னோ ஸ்ரீ குரு பிரச்சோதயாது இதை சொல்லுங்கள். அதே மாதிரி ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குருஹு பிரச்சோதயாது என்ற நவக்கிரக வழிபாட்டிலே உள்ள குரு பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம், அதே போன்று மூல மந்திரம், தியான ஸ்லோகம், தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குருகாஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேஷம் தன்னமாமி பிரகஸ்பதி என்ற அற்புதமான குரு பகவானுடைய சமஸ்கிருத தியான ஸ்லோகத்தையும், அதே போன்று தமிழிலே வந்திருக்கக்கூடிய குணமிகு வியாழ குரு பகவானை மனமுள வாழ மகிழ்வுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சித்தருள்வாய். எந்த விதமான கிரகதோஷமும் இல்லாமல் குருவின் ஸ்தானத்தில் உள்ள அனைத்து குருமார்களையும் வணங்கி இந்த பூஜையை அற்புதமாக செய்யுங்கள். ஏழு வியாழக்கிழமை தொடர்ந்து செய்ய உங்களுக்கு எல்லா நோய்களிலுமிருந்து விடுதலையாகும். அதே போன்று நல்ல ஒரு ஞானம், நல்ல ஒரு யோகம், அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் இந்த குருமார்களை வழிபட உங்களுக்கு வந்து சேரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். அன்பர்களே, வியாழக்கிழமைகளில் பிறந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு குரு மறைஞ்சு போயிருப்பார், இல்லை நீச்சமாக இருப்பார். குரு வந்து சரியான ஒரு பலனை அளிக்கக்கூடிய இடத்தில் இல்லாமல் இருந்தால் வியாழக்கிழமை பிறந்தவர்கள் இந்த அற்புதமான ஒரு வழிபாட்டினை செய்ய உங்களுக்கு வாழ்விலே விடியல் பிறக்கும் என்று மனதில் வைத்துக்கொண்டு இந்த நம்பிக்கையோடு ஏழு வியாழக்கிழமை இந்த பிரார்த்தனை செய்யுங்கள். அதே போன்று நெய்வேத்தியம் நான் சொன்ன மாதிரி புளிய சாதம், அதே போன்று அற்புதமான கொண்டக்கடலை நைவேத்தியம், அதே போன்று நல்ல பழங்கள் புஷ்பங்கள் வைத்து தூப தீப ஆரத்தி காமித்து நல்ல குரு பகவானை பிரார்த்தித்து நான் சொன்ன மேற்கொண்ட அத்தனை குருமார்களை வணங்கி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை வணங்குங்கள். வணங்கி நெய் தீபாராதனை காண்பித்த பிறகு வியாழனாக இருப்பதால் ஒரு ஐந்து நிமிடம் யோக நிலையிலே உங்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கண்ணை மூடிக்கொண்டு ஓம் ஸ்ரீ குரவே நமஹ, ஓம் ஸ்ரீ குரவே நமஹ இப்படி தியானம் செய்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இந்த தட்சிணாமூர்த்தியுடைய மகா மந்திரம் இது. இதற்கு ஈடு இணையான ஒரு மந்திரமே கிடையாதுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அதாவது மும்மூர்த்திகளையும் வணங்கிய பலன் தத்தாத்திரேயர். நாம் இந்த வியாழக்கிழமை பார்த்தோம், குரு பகவான்களுடைய மகிமையில, அந்த குருவின் மகிமையில தத்தாத்திரேயர் எப்பேற்பட்ட ஒரு அவதார மூர்த்தியாக விளங்கி நமக்கெல்லாம் அருள்பாலிக்கிறார் என்பதை கண்டோம். அதே போன்று தட்சிணாமூர்த்தி ஈஸ்வரனின் அம்சமாக திகழும் தட்சிணாமூர்த்தி திருவுருவப்படத்தை வணங்கி சாமந்தி மாலை அணிவித்து அவருக்கு அற்புதமான பிரார்த்தனைகளை சொல்லி குருவின் வழிபாட்டு ஸ்லோகங்களையும் குருவின் வழிபாட்டு மந்திரங்களையும் போற்றி குருவை ஆராதியுங்கள். நல்ல அற்புதமான பலன்கள் கைமேல் கிடைக்கும். நீங்கள் ஜாதகத்தை பற்றி கவலையே பட வேணாங்க. ஏன்னா ஜாதகத்தை சாதகமாக மாற்ற உங்களுக்கு இந்த வழிபாடுகள் எல்லாம் கை கொடுக்கும். குறிப்பாக வியாழக்கிழமை பிறந்தவர்கள் எப்படி குருவினுடைய தசாபுக்தியோ அல்லது கோச்சாரமோ அந்தரமோ சரியில்லைனா குரு நீச்சமாகி குரு மறைஞ்சிருந்தா இந்த வழிபாட்டினை மேற்கொள்ள உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நற்பலன்களையும் குரு பகவான் வாரி வழங்குவார் என்பதில் உங்களுக்கு எந்த விதமான ஐயமும் வேண்டாம். அதே போன்று இந்த பூஜைகள் நடக்கும் பொழுது உங்களது மனதை அலைப்பாய விடாமல் கூடுமான வரையில் குருன்றதுனால சொல்கிறேன், மற்ற நாட்கள்லாம் நீங்கள் ஆறு மணி ஆறரை மணி ஏழு மணிக்கெலாம் பூஜை பண்ணுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொருடைய அலுவலர்கள் வேலையுமே எப்படி வரும் என்றது நமக்கு தெரியாது. ஆகவே நீங்கள் வந்து இந்த வியாழக்கிழமை ஒண்டி பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணீங்கன்னா அவ்வளோ விசேஷங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது நான் ஏற்கனவே கூறியது போன்று மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரையில் அவ்வளவு விசேஷமான காலம். குறிப்பாக குருமார்கள் அனைவருக்கும் ஏற்ற காலம். ஏன்னா குருவினுடைய உபதேசங்கள் அத்தனையும் நாம் பெற இந்த பிரம்ம முகூர்த்தம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே அப்பேற்பட்ட குருமார்களுடைய அற்புதமான அனுகிரகமும் ஆசிகளும் நமக்கு கிடைக்க ஆறாவனா இருக்கலாம், ஆதிசங்கர பகவத் பாதாளா இருக்கலாம், ராமானுஜராக இருக்கலாம், குரு சாய்பாபாவாக இருக்கலாம், ராகவேந்திர சுவாமியாக இருக்கலாம். இவர்களெல்லாம் குருமார்கள். அதாவது மகான்களாக அவதரித்து நமக்கெல்லாம் குரு என்ற ஸ்தானத்திலிருந்து நமக்கெல்லாம் அருள்பாலிக்கிறார்கள். தெய்வம் என்று பார்க்கும் பொழுது சுப்பிரமணிய சுவாமி, தட்சிணாமூர்த்தி, இவர்கள் இரண்டு பேரின் திருவுருவ படங்களை வைத்து பூஜை செய்து முடிந்தால் அன்னைக்கு என்ன பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மஞ்சள் மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, வயதானவர்களுக்கு. அதே போன்று கூடுமானவரை மஞ்சள் நிற ஆடை உடுத்துங்கள், எல்லோ. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு நாளைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை அணிவிச்சாலே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இப்பேற்பட்ட இந்த ஏழு வியாழக்கிழமை இதை முடித்த உடனே அந்த முடிஞ்சு வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த அஞ்சு ஒரு ரூபா நாணயங்களை வந்து பிரித்து நீங்களே கொண்டு முருகன் ஆலயத்திலோ அல்லது சத்குரு சாய்பாபா ஆலயத்திலோ அல்லது ராகவேந்திர சுவாமி ஆலயத்திலோ அல்லது Maha Periyava சங்கராச்சாரியார் ஆலயத்திலோ கொண்டு நீங்கள் அதை சேர்த்து விடுங்கள். அதை சேர்க்க உங்களுக்கு எல்லா நலமும் எல்லா வளமும் வந்து சேரும். அதே போன்று அந்த இந்த குரு பகவானை பிரார்த்தனை செய்யும்போது வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் என்ன இதை மூலமாக நீங்கள் பண்ண என்ன உங்களுக்கு பலன்னா, அதாவது ஒரு நோய் சம்பந்தப்பட்ட வியாதிகளோ அல்லது எந்த விதமான ஒரு கஷ்டங்களோ வாழ்க்கையில் இருக்காது. குருவின் பலனை இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் தங்களுடைய ஜனன காலத்திலே குரு சரியாக இல்லாவிட்டாலும் குரு பகவான் உங்களுக்கு இந்த வியாழக்கிழமை பிரார்த்தனையிலும் ஏழு வியாழக்கிழமை தொடர்ந்து செய்யுங்கள். கூடுமான வரையில் அடுத்தவரை நீங்கள் கால் பண்ணி இந்த ப்ரேயர்களை உங்களுக்காக பண்ண சொல்லாதீங்க. அதாவது உங்களுக்காக உங்கள் மனைவியோ உங்களுக்காக உங்கள் தங்கையோ இல்லை அண்ணாவோ தம்பியோ யாரும் பண்ணக்கூடாது. நீங்கள் தான் இந்த பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். என் காரணம் கொண்டும் ஏழு வியாழக்கிழமையை பிரார்த்தனையை நிறுத்தாதீங்க. நான் சொல்றது கூடுமானவரை ஒரு ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு அந்த அசௌகரியங்கள் ஏற்படும். அப்போது நீங்கள் அடுத்த வியாழக்கிழமை பண்ணலாம். ஆனால் ஆணாக இருப்பின் நீங்கள் ஏழு வியாழக்கிழமை தொடர்ந்து இந்த அற்புதமான வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டுகளை செய்ய, தெய்வ வழிபாடுகளை செய்ய எத்தனையோ வியாழக்கிழமை இருக்குது. குருவுக்கு பிரீத்தி பண்ணுறதுக்கு ஒரு வியாழக்கிழமை இருக்குது, சாய்பாபாவுக்கு விரதம் இருக்க எவ்வளோ ஒரு வியாழக்கிழமை இருக்குது. நான் சொல்கிறது ஏழு வாரம் இந்த உச்ச நிலையை வாழ்க்கையில் அடைவதற்கு இந்த குருக்களின் அற்புதமான ஆசிகள் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் பக்தர்களே. மற்றும் ஒரு சூக்ஷ்மம் என்னன்னா, இந்த பதினெட்டு சித்தர்களும் நமக்கு குரு தான். அதாவது இந்த பதினெட்டு சித்தர்கள் நான் சொல்றது கருவூரார், கொங்கணர், சிவவாக்கியர், இந்த திருமூலர், பட்டினத்தார், பாம்பாட்டி சித்தர், இவங்க எல்லாமே நமக்கு குருமார்கள் தான். யாரெல்லாம் இறைவனை நமக்கு காட்ட பிறந்த அத்தனை மகான்களும் நமக்கு குருமார்கள் தான். ஆகவே நீங்கள் அனைவரும் பதினெட்டு சித்தர்களையும் குருமார்களாக ஏற்று அந்த சித்தர்கள் அடங்கிய திருவுருவப்படம் இருக்குது. அதாவது ஒரு நடுவில் சிவலிங்கம் இருக்கும், அந்த சிவலிங்கத்தை சுற்றி பதினெட்டு சித்தர்கள் படம் இருக்கும். அதையும் வாங்குங்க, அந்த திருவுருவப்படமும் வாங்கி அதையும் வைத்து பூஜை பண்ணுங்க. அவ்வளோ விசேஷம். இதில் என்ன ஒரு பியூட்டினா, இந்த வியாழக்கிழமை நீங்கள் பூஜை பண்ணுறீங்கள, இந்த வியாழக்கிழமை குறிப்பாக உங்களுடைய வியாழக்கிழமையோட ஜென்ம நட்சத்திரம் வரும். சில நாட்கள் எதிர்பாராமல் அந்த ஜென்ம நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் ஒன்றா வரும். அப்போது அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு உரிய சித்தர் வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். அத்தனை விசேஷம். உங்களுக்கு அவ்வளோ நல்லது நடக்குங்க. செம்ம வைப்ரேஷன் இருக்கும், நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அவ்வளோ ஒரு மேன்மையான ஒரு வழிபாடு இந்த குரு வழிபாடு என்பது. ஆகவே வியாழக்கிழமையில் பிறந்த நீங்கள் அனைவரும் நல்ல அற்புதமான இந்த வழிபாட்டினை மேற்கொண்டு, அதாவது தெய்வ வழிபாடு வந்து எப்படின்னா உங்களோட உழைப்போடு சேர்ந்து இதை உங்களுக்கு கை கொடுக்கும். ஆகவே நீங்கள் எதற்கும் மனம் கலங்காமல், நான் திருப்பி நேற்று எனக்கு ஒரு தொலைபேசி வந்தது, இந்த நவகிரகங்கள் இதை எப்படியாவது ஆட்டி படைக்குமா, நவகிரகங்களை பார்த்து நீங்கள் கலங்கவே கலங்காதீர்கள். நவகிரகங்கள் தன்னுடைய கடமைகளை செய்யும். அந்த கிரகங்களை சாதகமாக உங்களது வாழ்க்கையில் திருப்புவதற்காக தான் இத்தனை தெய்வ வழிபாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. குருவுக்கு பிரீத்தி பண்ணுங்க, சுக்கிரனுக்கு பிரீத்தி பண்ணுங்க, புதனுக்கு பிரீத்தி பண்ணுங்க என்பதெல்லாம் அதனுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் நாம் நம்மளுடைய கிரக நிலைகளை சாதகமாக நமக்கு வரப்போகும் கர்ம வினைகளை கொஞ்சம் குறைச்சு அதை சாதகமாக நம் வாழ்க்கையிலே அதை ஏற்படுத்தி கொள்ள முடியும். குறிப்பாக வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள், மீண்டும் சொல்கிறேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அழகாக பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடி ஓம் வக்ரதுண்டாய ஹும் ஸ்வாஹா என்ற கணபதி பீஜாட்சர மந்திரத்தையும் உங்கள் குலதெய்வத்தை மனதில் வைத்து உங்களுக்கு என்ன ஆக்கபூர்வமான செயல்கள் நடைபெற வேண்டுமோ வாழ்க்கையிலே அந்த மஞ்சள் துணியிலே அழகாக ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்களை மஞ்சள் குங்குமம் தடவி அதில் அழகாக முடித்து வைத்துக்கொண்டு நல்ல குருமார்களின் அற்புதமான திருநாமங்களை சொல்லி நீங்கள் வழிபட வியாழக்கிழமை உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அந்த அத்தனை நற்பலன்களையும் உங்களுக்கு குருஸ்தானத்திலிருந்து இந்த மகான்கள் எல்லோரும் உங்களுக்கு வழங்குவார் என்பதை திடமாக நம்புங்கள். ஏனென்றால் நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு என்று ஆன்றோர்கள் சொன்ன வாக்கு. ஆகவே நீங்கள் மறக்காம இந்த வியாழனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க முக்கியமான ஒரு ஸ்லோகமாக குணமுகு வியாழ குரு பகவானை மனமுள வாழ மகிழ்வுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருவாய் என்று அந்த அற்புதமான ஆரத்தியை செய்து நீங்கள் பூஜையை முடித்தவுடன் ஒரு ஐந்து நிமிடம் யோக நிலையிலே தியானம் செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை செய்துவிட்டு மஞ்சள் வஸ்திர தானத்தை உங்களால் முடிந்தவர்களுக்கு அழகாக மஞ்சள் வேஷ்டியோ இல்லை மஞ்சள் துண்டோ இந்த மாதிரி இல்லை தாய்மார்களுக்கு மஞ்சள் ரவிக்கை துணியை அழகாக நீங்கள் கொடுங்கள். இதெல்லாம் வந்து நமக்கு சாதகமாக்கி வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையை பெற்றுத்தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று கூறி நல்ல முறையிலே வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள நீங்கள் அனைவரும் வியாழக்கிழமை குறிப்பாக பிறந்தவர்கள் ஜாதகத்தை பற்றி, ஜனனகால ஜாதகத்தை பற்றி கவலைப்படாமல் இந்த ஒரு பாசிட்டிவ் நல்ல பூஜையை செய்து வாழ்க்கையிலே முனைப்புடன் அழகாக வெற்றியை அடையலாம் என்று கூறி மீண்டும் நாளை பக்தி நேரத்தின் மற்றொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான குணாதிசயங்கள், அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அனைத்தையும் உங்களுக்காக வழிபாட்டுகளை சொல்லிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.